வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முருங்கைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது முருங்கைக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் இ, கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, நார் சத்து போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கும் போது நிறைய மருத்துவ நன்மைகளை முருங்கைக்காய் நமக்கு கொடுக்கும். ஸோ இந்த ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் பலம் பெறுவதற்கு முருங்கைக்காய் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மனிதர்களினுடைய உடலுக்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடியது எலும்புகள். இது வந்து ஒரு மனிதனுக்கு பலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். முருங்கைக்காயில எலும்புகளுக்கு தேவையான விட்டமின் சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. இதை தொடர்ந்து சாப்பிடுபவர்களுக்கு எலும்புகள் உறுதியடைவதோடு எலும்புகள் சம்பந்தமான நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் வந்து வெகுவாக குறையும். இதனால் நமக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகள் பலம் பெறுவதற்கெல்லாம் இப்போ இருந்தே நம்ம முருங்கைக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒரு பெரிய அடிப்பட்டால் கூட எலும்பு வந்து சீக்கிரமாக நமக்கு கிராக் ஆகாது, பலமாக நம்மளுடைய உடல் வந்து வலிமையாக இருக்கும். சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம முருங்கைக்காய் எடுத்துக்கலாம். ஆஸ்துமா, பிராங்கைட்டிஸ் போன்ற நுரையீரல் சம்பந்தமான நோய் சிலருக்கு ஏற்படுது. மேலும் ஜுரம் ஏற்படுவதால் கூட சிலருக்கு வறட்டு இருமல் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட சுவாசம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய முருங்கைக்காயை உணவுகளை சேர்த்து சாப்பிடும்போது தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா நுரையீரலுக்கு அதிகமாக உயிர் வாயு வந்து கிடைக்கும். அந்த பிராண வாயு வந்து கிடைச்சி ஆக்சிஜன் வந்து கிடைச்சி சுலபமாக சுவாசிக்க முடியும். நுரையீரலில் தொற்று நோய்கள் ஏற்படாமல் தடுக்க முடியும். ஏன்னா நுரையீரல் காற்று பாதைகளில் ஆக்சிஜன் வந்து சிறப்பான அளவில் செல்லும் போதே நமக்கு அந்த தொற்று கிருமிகள்லாம் அழிக்கப்படும். ஸோ முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அந்த தொற்று கிருமிகளை அழித்துவிடும். நுரையீரலினுடைய அந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனையை சிறப்பாக பாதுகாத்துக் கொள்வதால் சுவாச மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கும். மூச்சு திணறல், ஆஸ்துமா உள்ளிட்ட பிற நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை குணப்படுத்தி கொண்டு மீண்டும் வராமல் தடுப்பதற்கு முருங்கைக்காய் உதவிகரமாக இருக்கும். நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு முருங்கைக்காய் எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயில் டைப் டூ வகை நீரிழிவு நோய் சற்று கடுமையான பாதிப்புகளை உண்டாக்கக்கூடிய ஒரு மோசமான நோயாக இருக்கு. முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் இந்த வகையான நீரிழிவு நோய்களுக்கு எதிராக சிறப்பாக செயல்படுகிறது. இன்சுலின் போல செயல்பட்டு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை குறைக்குது. இதனால நீரிழிவு பிரச்சனை கொண்டவர்களுக்கெல்லாம் நன்மையை உண்டாக்கக்கூடிய ஒரு இயற்கை உணவாக முருங்கைக்காய் வந்து இருக்கு. அதனால அவங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதுவும் டைப் டூ சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க முருங்கைக்காய் அடிக்கடி தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவாங்க. ஸோ பிளட்ல சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் முருங்கைக்காய் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே கூட உங்களுடைய தொடக்க காலத்திலேருந்தே முருங்கைக்காயை அடிக்கடி உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நீங்கள் நலம் பெறுவீங்க. சுகர் ப்ராப்ளமே உங்களுக்கு வந்து இருக்காது. ரத்த சுத்தி பிரச்சனை தீர்ந்து போவதற்கு முருங்கைக்காய் எடுத்துக்கலாம். முருங்கைக்காயில் நமது ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை அழிக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்குது. தினமும் அல்லது வாரத்தில் இரண்டு நாட்கள் உங்களுடைய உணவுகளை நீங்கள் சமைத்து முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய ரத்தத்தில் கலந்துரக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுக்கிருமிகள் அனைத்தையுமே நீக்கி ரத்தத்தை வந்து சுத்திகரிச்சிடும். அதனால் உடலை எப்போதுமே புத்துணர்ச்சியாக வைக்கலாம். ஏன்னா நமக்கு ரத்த ஓட்டம் வந்து சிறப்பாக இருக்கணும். குறிப்பாக அந்த சிறப்பாக இருக்கிற ரத்த ஓட்டத்தில் கிருமிகள் எதுவும் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து தோள்களில் வறட்சி ஏற்படாது. குறிப்பாக ஏற்படக்கூடிய ரத்தத்தில் வந்து பிளட் நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கிருமிகள் இருக்கக்கூடியதால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே, ரத்தத்தில் தொற்று ஏற்படுவது இது போல் எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய உணவுகளை முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரத்தத்தில் கிருமிகள் அழிக்கப்பட்டு ரத்தம் சுத்திகரிக்கப்படும். வயிற்று சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கு முருங்கைக்காய் எடுத்துக்கலாம். நாம் சாப்பிடக்கூடிய உணவை ஜீரணித்து நமக்கு சக்தியை தரக்கூடிய வயிறு மற்றும் குடல் உறுப்புகள் நன்றாக இயங்குவதற்கு நம்மால் முழுமையான ஆரோக்கியத்தை அப்போ தான் வந்து பெற முடியும். அதனால தான் செரிமானத்தை அதிகரிக்கக்கூடிய திறன் வந்து முருங்கைக்காய்க்கு இருக்கிறதால நம்ம முருங்கைக்காய் எடுத்துக்கணும். ஏன்னா செரிமானம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம நார்சத்து வளமான அளவில் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். நார்சத்து நம்ம குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது தான் நமக்கு நிறைய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இப்போ நீங்கள் முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது உங்களுடைய பசியை தூண்டி வயிற்றில் செரிமானத்திற்கு பயன்படக்கூடிய சுரப்புகளை அதிகமாக சுரக்க உதவும். செரிமான சக்தியை அதிகரித்து உடல் ஆரோக்கியத்தை உங்களுக்கு வந்து மேம்படுத்தும். குடலில் நல்ல பாக்டீரியாக்கள் ஊக்குவிக்கப்படுவதால் நீங்கள் சாப்பிட்டது போக மீதி உணவு ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் அந்த கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படுவதற்கு குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிக்கிறதுக்கு, நார் சத்து அளிக்கிறதுக்கு முருங்கைக்காய் தான் ஹெல்ப் பண்ணும். செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்வதற்கு முருங்கைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி பெறுவதற்கு முருங்கைக்காய் எடுத்துக்கலாம். முருங்கைக்காயில் ரத்தத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய செய்யக்கூடிய தன்மை இருக்குது. சுறுசுறுப்பான ஒரு ஒரு சூழ்நிலையை வந்து நமக்கு மாற்றி கொடுக்கும். இப்போ மனிதர்களை வந்து தொற்று நோய் கிருமிகள் வந்து இப்போ இப்போ ஈஸியாக வந்து அட்டாக் பண்ணிவிடும். இதன் மூலமாக நிறைய பேருக்கு வந்து உடம்பில் வந்து ஜுரம் ஏற்படுவது, சளி தொந்தரவுகள், இருமல், தலைவலி போன்ற சாதாரண பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். ஸோ இது போல் சாதாரண நோய்களையுமே நமக்கு வந்து குணப்படுத்தி கொண்டு சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையுமே வராமல் தடுப்பதற்கான பங்கு முருங்கைக்காயில் இருக்கிறதால முருங்கைக்காய் சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகரிக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக நோய் எதிர்ப்பு மண்டலமே நமக்கு வலுப்பெறும். ஸோ இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகி இம்யூன் சிஸ்டமே ஸ்ட்ராங் ஆகிறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களையுமே நம்ம நீக்கிக் கொள்ளலாம். புதுசாக சீசன் அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கிறதுக்கான பங்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முருங்கைக்காயில் இருக்குது. தொடர்ந்து முருங்கைக்காயை வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.